வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேராதரவுக்கும் பெருங்கருணைக்கும். நம்ம ஆரம்பித்த சேனல் வந்து இப்போ வந்து நம்ம Indru Oru Thagaval SUDHAMA வந்து 800+ சப்ஸ்கிரைபர்ஸை கொண்டு போய்கிட்டு இருக்கு. எல்லாமே உங்களோட ஆதரவு தான். அதுக்கு உங்களோட பேராதரவும் உங்களை வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வச்ச என்னோட முருகர், என்னோட இஷ்ட தெய்வம் முருகர், என்னோட குலதெய்வம் அம்மன், பட் அதை தாண்டி முருகர். ஸோ அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி, அவருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய கடன் தீர்க்கும் பதிகம், கடன் தீர்க்கும் பரிகாரம், கடன் தீர்க்கும் என்ன பதிகங்களில் சொல்லியிருக்கு, எந்த கோவில், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய நம்ம இது போட்டிருக்கோம். கோடி கடன் தீர்க்கும் ஒரு பதிகம் போட்டிருக்கேன். அது வந்து என்னோட இதுலேயே வந்து பெரிய 9000 வியூஸ் தாண்டி போய்கிட்டு இருக்குன்னா அது உங்களோட ஆதரவு தான். ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் வந்து நான் எல்லாமே நான் ட்ரை பண்ணி பலன் பெற்ற பதிகத்தை தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வந்து பதிகம் பண்ணலாம். இப்போ போடுற பதிவு என்னன்னா, முடிச்சு. இந்த நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப்ல கூட பார்த்துருப்பீங்க. இது நானும் அதை பார்த்து தான் செஞ்சேன். 11 ரூபா நமக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 ரூபா, ஒரு சிகப்பு கலர் புது துணி. ஓகேங்களா? பெருசாக வாங்கிக்கிங்க, அதை சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிங்க, நனைச்சி காய வச்சுட்டு 11 ரூபாவை வந்து என்ன பண்ணுங்கனாக்கா அந்த முடிச்சில் வச்சு நல்லா கட்டிட்டு முருகர் படத்தாண்ட வச்சிருங்க. இது நீங்கள் என்னைக்கு செய்யணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இதை நீங்கள் செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை நோட் பண்ணிக்கிங்க. ஒரு செவ்வாய்க்கிழமை, ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமைல செவ்வாய் ஓரையில் 11 ரூபா, ஒத்த ஒத்த ரூபா காயினாக இருந்தாலும் சரி, 2 5 ரூபா ஒரு 1 ரூபா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 10 ரூபா ஒரு 1 ரூபா, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஒத்த இதில் வந்து ஒத்தப்படையில் வரணும். 11 ரூபா முடிச்சு போட்டுட்டு ஒரு நெய் தீபம் விளக்கு ஏற்றுங்க. முருகருக்கு அன்னைக்கு படத்துக்கு எல்லாம் செவ்வரளி பூ வாங்கி மனசார வேண்டிக்குங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு வேண்டுதலுக்கும் ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்தை தான் வேண்டணும். அதுக்கு முன்னாடி எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் கணபதி ஃபஸ்ட்டு. எந்த ஒரு முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான் இல்லாமல் எந்த ஒரு விரதமோ இல்லை எந்த ஒரு யாகமும் பூர்த்தி அடையாது. அதனால ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பதிகங்கள் இருக்குது விநாயகர் பெருமானுக்கு, அதை நீங்கள் படிச்சுட்டு அப்புறம் உங்கள் குலதெய்வம், எந்த உங்கள் குலதெய்வமோ அதுவும் மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் முருகனை மனசார வேண்டி இந்த 11 ரூபா முடிச்ச முருகர் காலடியில் வைங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில. ஓகேங்களா? இது வந்து 6 வாரம் தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா இதுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணணும். 6 வாரமும் செவ்வாய்க்கிழமை போயிட்டு சாமி கிட்ட போயிட்டு உங்க பேர்ல, இப்ப கடன் யாருக்கு இருக்கோ அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணணும். 7வது வாரம் கொண்டு போயிட்டு இந்த 11 ரூபாவும் கோயில் உண்டியல்ல போட்டுறணும். இதுதான் அந்த வழிபாடு. ஓகேங்களா? இது ரொம்ப இது. அதோடு சேர்த்து இந்த முக்கியமான வேல்மாறல்ல நான் தனி தொகுப்பாகவே கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இதுல இந்த முக்கியமான பாடு எப்பவுமே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் உலத்தில் உரை கருத்தன்மை நடத்து குகன் வேலே. அதுக்கப்புறம் இந்த பாட்டு, அது முதல்ல எப்பவுமே 2 தடவை பாடணும். அதுக்கப்புறம் இதுதான் வந்து நம்ம கடன் தீர்க்கும் பாடல். தலத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பின் உணவழைப்பது என மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வேல் மொத்த பிரபஞ்சத்துக்கும் உண்டான உணவு பஞ்சத்தை தீர்க்கும். அப்போ பஞ்சத்தை தீர்க்கும் பாடல் வேல்மாறல தனிப்பாடல்னா இதை நீங்க பாராயணம் பண்ணலாம். அதோட சேர்த்து நம்ம அருணகிரிநாதர் இல்லாம எந்த முருகர் பதிவுமே வந்து முழு பலன் பெறாது. அது எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு முருகரோட ஒன்றுபட்டவர் நம்ம அருணகிரிநாதர். அவரோட வாழ்க்கை வரலாறு எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். முருகர் தன்னோட வேலாயுதத்தால ஓம்னு எழுதி தன்னுடைய திருப்புகழ்ன்ற பேரையும் வச்சு கொடுத்து முதல் பாடலுக்கு முதல் வரையும் எடுத்து கொடுத்து பாட சொன்னார். அதுக்கப்புறம் தான் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா எவ்வளவோ பாடியிருக்காரு நம்ம அருணகிரிநாதர். ஸோ இதுல வந்து எந்த ஒரு பாடலும் காப்பு பாடல்ல இருந்து ஆரம்பிங்க. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவோம். இது வந்து எப்பவுமே காப்பு பாடல். எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் காப்பு பாடல் இருக்கு, அதுல இருந்து ஆரம்பிங்க. முக்கியமா இந்த பதிகம், வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தம் இலாயில் வேலரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படிரே. மிடினா வறுமை. நம்ம வறுமையை போக்குறதுக்கு கந்தர் அனுபூதியில இந்த ஒரு பாடல் அவ்வளவு சிறப்பு பெற்றது. ரொம்ப ரொம்ப இது. ஏன்னா ஏன் இதை நான் இதோட இணைக்கிறேன்னா, இதை நான் தனிப்பதிவாகவும் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நம்ம கடன் அடைக்கணும் நம்ம வேண்டிட்டு செய்யும்போது, ஒரு பரிகாரம் செய்யும்போது அதுக்குண்டான பதிகத்தையும் நாம சேர்த்து பாடும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் கடன் பிரச்சனை தவிக்கிறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. என் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணாமையே இருக்கிறீங்கன்னா பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா இப்போ இன்னைக்கு நிறைய பதிவுகள் நான் போட்டுக்கிட்டே இருக்கேன், வரும். நன்றி.